உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Tamil Nadu துணை முதலமைச்சரும் கழக இளைஞரணி செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பில் காஞ்சி தெற்கு மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் சமூக ஆர்வலர் சேவை செம்மல் திரு எம் எஸ் சுகுமார் அவர்களின் சீரிய ஏற்பாட்டில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை மற்றும் கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் தாமல் கிராமத்தில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இலவச கண் பரிசோதனை செய்து கொண்டு பயனடைந்தனர். இதில் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் கண்புரை அறுவை சிகிச்சைக்காக தேர்வு செய்யப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு C V M P Ezhilarasan, Kanchipuram மாவட்ட ஒன்றிய குழு துணைத் தலைவர் திருமதி நித்யா சுகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்ட பயனாளிகளுக்கு கண் கண்ணாடிகளை இலவசமாக வழங்கினர். இதில் காஞ்சிபுரம் மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்ச்செல்வன், முன்னாள் நகரமன்ற தலைவர் சன்பிராண்ட் ஆறுமுகம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், காஞ்சிபுரம் ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இலக்கியா சுகுமார், காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் திலகர், தாமல் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம், துணைத் தலைவர் செல்வம் உள்பட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள், வார்டு உறுப்பினர்கள் என திமுகவை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விளையாட்டு வீரர்களுக்கு வாலிபால் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் முடிவினில் மாற்று கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் எம்எல்ஏ மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு எம் எஸ் சுகுமார் அவர்களின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவம்.
கழகத் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் தலைவர் அவர்களுடைய நல்லாசியுடன் நவம்பர் இருபத்தி ஏழு அன்று பிறந்தநாள் காணும் கழகத்தின் இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர், எங்களுடைய எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அரவிந்த் கண் மருத்துவமனையுடன் சேர்ந்து இன்று தாமல் ஊராட்சியில் கண் சிகிச்சை முகாம் மற்றும் அறுவை சிகிச்சைக்கு உண்டான ஏற்பாட்டுடன் இலவசமாக பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் காலை இந்த கண் சிகிச்சை முகாம் துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைவருக்கும் கண்ணாடி இலவசமாகவும் அவர்களுக்கு கண் சிகிச்சையும் மற்றும் அறுவை சிகிச்சையும் இலவசமாக ஏற்பாடு செய்திருக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளரின் அறிவுறுத்தலின் பேரில் எங்கள் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு எழிலரசன் மற்றும் மாநகர கழக செயலாளர் அண்ணன் தமிழ்ச்செல்வன் மற்றும் பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்ததோடு இனிவரும் காலங்களில் இதுபோன்று மக்கள் பயன்பெறும் நல்ல நிகழ்ச்சிகள் வருகின்ற காலங்களில் சிறப்பாக ஏற்பாடு செய்வோம் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.